நாதாய பாஸ்கராய.
வணக்கம். வரலாற்று பிரசித்தி பெற்ற திருக்கோவில் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலய சன்னிதானத்திலிருந்து பேசுகின்றோம். இந்த ஆலயத்திலே பன்னெடுங்காலமாக சேவையாற்றி வந்த சிவஸ்ரீ நீதிநாத குருக்கள் அவர்களின் புத்திரன் ராசியா குருக்கள் என்று சொல்லப்படுகின்ற, எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகின்ற இந்த ஆலயத்தின் குரு சிவஸ்ரீ அம்சநாத குருக்கள் அவர்கள் இப்பொழுது எமது ஆலயம் மற்றும் இந்த நவதள ராஜகோபுரம் தொடர்பாக ஒரு சில வார்த்தைகளை இந்த இடத்திலே உதிர்க்க இருக்கின்றார்கள். ஆகவே சிவஸ்ரீ அங்குசநாத குருக்கள் அவர்களை இங்கே அழைக்கிறோம்.
எல்லாம் வல்ல எம்பெருமான் துணை கொண்டு இந்த வேளையிலே நாம் ஒன்று கூடி இந்த நிகழ்வானது இந்த வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலய மண்டபத்திலே நாங்கள் இன்று இந்த நவதள ராஜகோபுரத்தின் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து வேளையிலே இந்த ராஜகோபுரத்தின் திருப்பணிகள் நிறைவு பெற வேண்டி எல்லாம் வல்ல எம்பெருமான் துணை கொண்டு நாம் மென்மேலும் இந்த முயற்சிகளை மேற்கொண்டு நலம் பெற வேண்டுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
இந்த டவர் எத்தனை அடி இருக்கு? இந்த டவர் 208 அடி என்ன? 8 அடி அப்படித்தானே வருமா? 9 சாணம் 108 அடி.
108 அடி.
ஆ?
இதுக்கு மேல கலசம் பாருங்க வந்தோம்.
108 அடியா?
மேல தவ தெரியாது. இதான் கடைசி தளம்.
ஆ, கூட வருமா இல்லை?
இதை கூடுதல்.
108 அடியா? அனைவருக்கும் காலை வணக்கங்கள். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வரலாற்று பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இலங்கையில் பல இருக்கின்றன. குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் ஆலயம் போன்று, அதாவது கடல் அருகே இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் போன்று இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆலயம் என்று சொன்னால் அது அம்பாறை மாவட்டத்திலே திருக்கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயம் என்றால் அது மிகைப்பட்டது ஒன்றல்ல. திருக்கோயில் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்திலே தற்சமயம் ஒரு ராஜகோபுரம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. இது நவதள ராஜகோபுரம் என்று சொல்வார்கள். 9 தளங்களை கொண்டது. அம்பாறை மாவட்டத்திலே முதல் முதலாக இந்த 9 தளங்களை கொண்ட ஒரு ராஜகோபுரம் நிர்மாணிக்கப்பட்டு வருவது என்பது இந்த திருக்கோயில் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்தில் தான். இன்று காலையிலே அந்த இடத்தில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த ஆலயத்தின் பரிபாலன சபையின் தலைவர் திருவாளர் சுந்தரலிங்கம் சுரேஷ் அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த ஆலயத்தின் பொருளாளர் திருவாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த ஆலயத்தின் கணக்கு பிள்ளை திருவாளர் லோகிதராஜா அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த ஆலய திருப்பணி சபையின் தலைவர் திருவாளர் பாஸ்கரன் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் உபதலைவர் திருவாளர் சபாரத்னம் இருக்கின்றார்கள். இன்னும் பல ஊழியர்கள், அத்தோடு இந்த ஆலயத்தின் குருவாக இருக்கக்கூடிய சிவஸ்ரீ அங்குசநாத குருக்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது கட்டுமான பணிகளும் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. இந்த வேளையிலே இந்த நவதள ராஜகோபுரம் தொடர்பாக பேச வேண்டியிருக்கின்றது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது இந்த ஆலயம் என்று சொல்வார்கள். ராஜராஜ சோழன் காலத்திலே ஒரு கற்கோயிலாக எழுப்பப்பட்டு பின்பு பல நெளிவு சுழிவுகளை தாண்டி இன்று மிகவும் பிரபலமாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. இறந்த ஆன்மாக்களுக்கு பிதிர்க்கடன் செலுத்துகின்ற முக்கிய தலங்களில் 2 தலங்கள் இங்கே கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்றன. மாமாங்கேஸ்வரர் ஆலயம், திருக்கோயில் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயம். ஆடி அமாவாசை உற்சவம் என்று சொன்னால் இங்கு கூடுகின்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அளவே இல்லை. அவ்வாறு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் இந்த ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயம். இந்த நவதள ராஜகோபுரம் நிர்மாணிப்பு எவ்வாறு இடம்பெற்றது, இந்த நவதள ராஜகோபுரத்தை யார் யாரின் நிதி பங்களிப்பிலே இந்த அளவுக்கு வந்திருக்கின்றது என்பது தொடர்பாக எல்லாம் இந்த ஆலயத்திலே கடந்த பல வருட காலமாக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இந்த ஆலய பரிபாலன சபையையும் இந்த ஆலயத்தையும் பரிபாலித்துக் கொண்டு வருகின்ற நமது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திருவாளர் சுந்தரலிங்கம் சுரேஷ் அவர்களை நாங்கள் அடுத்ததாக சந்திக்கின்றோம்.
விநாயக பெருமானுக்கும் எங்கள் ஆலய முருகப்பெருமானுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராஜகோபுரம் கட்டப்பட்ட விதம் எவ்வாறு இந்த 9 தளத்தை எட்டியுள்ளது, 9 தளத்தை எட்டியுள்ளது என்பதை நான் மக்களுக்கு இவ்விடத்திலே தெளிவுபடுத்த வேண்டும் என்ற கடமை எனக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த ராஜகோபுர நவதளம் இது 2007ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 7ஆம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த ராஜகோபுரத்தை கட்ட வேணும் என்று முன்னின்றவர் எங்கள் முன்னாள் பிரதம குருவாக இருந்த சிவஸ்ரீ நீதிநாத குருக்கள் அவர்களின் ஆலோசனை வழிகாட்டலின் படி நிர்வாக சபை இந்த அடித்தளத்தை இட்டது. அந்த வகையில் நாங்கள் 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு இதை கட்டிக்கொண்டிருக்கும் போது வியாழமட்டம் வரை இது முன்னெடுத்து செல்லப்பட்டது. அதன் பிற்பாடு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக எங்களுக்கு அதை நிறைவு செய்வதற்கு சில வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அப்படி இருக்கும்போது நாங்கள் போன கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு நாங்கள் முழுமையாக இதை கட்ட வேணும் என்ற திட்டத்தை வகுத்திருந்தோம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் எங்கள் திருக்கோயில் பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் அனைவரும் ஒன்று கூடி நாங்கள் ஒரு கூட்ட தீர்மானத்தை எடுத்திருந்தோம். இதனை ஒரு ஒழுங்கான முறையிலே இதை வடிவமைப்பு செய்ய வேணும், அதுக்குரிய ஒத்துழைப்புகள் எவ்வாறு பெறப்பட வேண்டும், என்னமாய் செய்ய வேண்டும் என்று சொல்லி அதுக்கான திருப்பணிக்குழு தலைவர் பாஸ்கரனை அவர்களை நாங்கள் நியமித்திருந்தோம். அவருடன் சேர்ந்து 40 பேர் இந்த குழுவிலே இயங்குகின்றார்கள். ஆகவே இந்த ராஜகோபுரம் இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கு காரணம் இந்த பிரதேசத்தில் உள்ள இளைஞர்கள், இந்த மக்கள் அனைவரும் எங்கள் நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் இதனை எவ்வாறு அதை கட்டமைப்பு எவ்வாறு இந்த கட்டடத்தை நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்ற திட்டத்தை வகுத்திருந்தோம். அந்த வகையில் நிதி உதவி எவ்வாறு பெறப்பட வேண்டும், எங்கள் ஆலய நிதி உதவி அளவு எவ்வளவு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் குறைந்த நிதி அளவை வைத்துத்தான் நாங்கள் கடந்த வருடம் ஆரம்பித்திருந்தோம். விடுபட்ட வியாழன் மட்டத்தில் இருந்து இன்று வரை நாங்கள் தொடர்ச்சியாக இந்த வேலைகள் செய்து கொண்டு இறுதி தளத்தை எட்டியுள்ளது. அந்த வகையில் இந்த இதுக்கு பல பேர் பங்களிப்பு செய்திருந்தார்கள். இதை கட்டுவதற்கு முன் வந்திருந்தார்கள். ஆக இந்த திட்டத்தை நாங்கள் தடுமாறிக்கொண்டு எங்கள் நிதி உதவி போதாத நிலை இருக்கும் போது இந்தியாவைச் சேர்ந்த எங்கள் ஆந்திரா சுவாமி அவர்கள் கடல் கடந்து போய் இந்த முருகப்பெருமான் அவரிடம் சொல்லியிருக்கின்றார், கனவிலே சொல்லியிருக்கின்றார், இவ்வாறான ஒரு தளம் கட்டப்போகின்றார்கள், அதுக்கு நீங்களும் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று. ஆகவே சுவாமி அவர்கள் இங்கு வருகை தந்து இத்துடன் 3 தடவை இந்த ஆலயத்துக்கு வருகை தந்துள்ளார். ராமானந்த சரஸ்வதி அவர்கள்தான் இந்த சுவாமி அவர்கள். அவர் ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு பெயர் பெற்ற ஒரு சுவாமி தான். அவர் வந்து அவருக்கு திருக்கோயில் எந்த இடத்தில் இருக்கின்றது என்று தெரியவில்லை. அவர் யாழ்ப்பாணம் சென்று பல பேரும் விசாரித்திருக்கின்றார். அதன் விசாரணைக்கு பிறகு அவர் சொல்லியிருக்கின்றார், கதிராம பாத யாத்திரை சென்றவர்களை அணுகி பார்த்தால் அந்த இடம் தெரியும் என்று. ஆகவே அவருடன் தொடர்பு கொண்டு இந்த இடத்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். கண்டுபிடித்து இந்த இடத்துக்கு வந்து அவர்கள் பல பூசைகளை செய்துவிட்டு அவர் அந்த இடத்தில் தான் அவர் தந்த வெளிப்பாடை வெளியிட்டிருந்தார். என் கனவில் இந்த ஆலயம் தோன்றுகிறது, இதே அளவு வியாழ மட்டம் இந்த ஆலயம் நிற்கின்றது, மேற்கொண்டு கட்ட வேண்டும் என்று அவருடைய முயற்சியாலையும் அவர் பணத்திலேயும் நாங்கள் கட்டி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த தளங்கள் கட்டும்போது நாங்கள் இதுக்கு நன்கொடை, நிதி நன்கொடை வழங்குபவர்கள் அவர்கள பணத்தில் அவர்கள் இங்கிருந்து ஆசாரியார் இங்கு திருப்பணிக்குழு தலைவரை தொடர்பு கொண்டு இதை அவர்கள் கையால தான் ஒவ்வொரு தளம் கட்டப்பட்டுள்ளது. நாங்கள் நிர்வாகத்துக்கு அந்த பணத்தை எங்கள் வங்கியில் வைப்பில் இடுவதற்கு நாங்கள் அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் இந்த எங்கள் நிர்வாகம் வந்து நாங்கள் ஒரு வரையறை செய்திருக்கின்றோம். யாராவது இந்த கோபுரம் சம்பந்தமான பணங்கள் வசூல் செய்யக்கூடாது, இருக்கிற பணத்தை கொண்டு நாங்கள் இதை கட்டுவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வகையில் அந்தந்த தளம் கட்டுபவர்கள் அவர்கள் வந்து முன் வந்து இந்த இவர்களை தொடர்பு கொண்டு அவர்களை பொருட்களை வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள். கட்டுமானம் எங்கள் சாமி அவர்கள் வருகை தந்து இதை பார்த்தவுடன் சந்தோஷப்பட்டார். நான் கண்ட கனவு சரியாக இருக்கின்றது என்று. அத்துடன் அவர் மணிக்கூட்டு கோபுரம் கட்டுவதற்கும் பணத்தை வழங்குவதாக சொல்லியிருந்தார். அதன் தளம் நிறைவடைய இருக்கின்றது. அதே நேரம் இன்று 9ஆம் தேதி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அனைத்து மக்களுக்கும் நான் இதை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பு இன்று எனக்கு கிடைத்தையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் நான் அந்த விவரங்களை நான் இத்துடன் வெளியிடுகின்றேன். திருக்கோயில் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலய ராஜகோபுர நவதளத்துக்கு நிதியுதவி வழங்கியவர்கள் விவரம். அடித்தளம் ஆலய நிதியில் இருந்து திரு ஆனந்த போடியா தலைமையில் கட்டப்பட்டது.
வியாழ மட்டமானது திருப்பணிக்குழு அமைத்து பொதுமக்களின் நிதி பங்களிப்புடன் ஆலய நிதி வளங்களுடனும் கட்டப்பட்டது. முதலாம் தளம் தபிலிவிலைச் சேர்ந்த அரசரத்னம் ருத்ரகுணசீலன் அவர்களின் பங்களிப்புடன் கட்டப்பட்டது. முதலாம் தளத்தின் மேல் பிளேட்டானது அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திரு கவீந்திரன் கோடீஸ்வரன் அவர்களின் அரச நிதி ஒதுக்கீட்டிலிருந்து வழங்கப்பட்ட நிதியிலிருந்து கட்டப்பட்டது. இரண்டாம் தளம் திருக்கோவிலைச் சேர்ந்த திரு சுந்தரலிங்கம் சசிகுமார் அவர்களால் கட்டப்பட்டது. மூன்றாம் தளம் தம்பிலைச் சேர்ந்த திரு மகாதேவா குடும்பம் சார்பாக கட்டப்பட்டது. நாலாம் ஐந்தாம் தளங்கள் இந்தியா ஆந்திராவைச் சேர்ந்த சுவாமி ராமநாந்த சரஸ்வதி அவர்களால் கட்டப்பட்டது. 6, 7ஆம் தளங்கள் ஆலய நிதியிலிருந்து கட்டப்பட்டது. எட்டாம் தளம் திருக்கோயிலைச் சேர்ந்த திரு ராஜதுரை போடியார் குடும்பம் சார்பாக கட்டப்பட்டது. ஒன்பதாம் தளம் திருக்கோயிலைச் சேர்ந்த திரு பானா இயேசுதாசன் குடும்பம் சார்பாக கட்டப்பட்டது. ஆகவே இந்த கோபுரத்தை இன்று வரை நிதியுதவி செய்து தளங்களை கட்டியவர்களுக்கும் மேலும் பூச்சி வேலை பொம்மை வைத்தல் என்பவற்றுக்கு நிதியுதவி செய்ய உள்ளோருக்கும் கோடகனா கோடி நன்றிகள். கட்டுமான பணிகளில் ஈடுபடும் திரு குமார் ஆசாரியார் குழுவினருக்கும் திருப்பணி சபை தலைவர் பாஸ்கரன் குழுவினருக்கும் திருக்கோயில் ஸ்ரீ சித்தராஜ சுவாமி அருள் கிடைக்க நிர்வாக சபை சார்பாக மனமார்ந்த நன்றிகளை என் முருகப்பெருமான் கேட்டுக்கொள்கின்றேன். கோபுரம் முற்றுப்பெறுவதில் ஆக்கம் ஊக்கமும் தரும் அனைவருக்கும் உளமார்ந்த நன்றிகள். இவ்வாலயம் சம்பந்தமாக விடயங்களை காலத்துக்கு காலம் உலக மக்களுக்கு எழுத்து வடிவில் ஒலி ஒளி வடிவில் ஊடகவியலாளர் எடுத்துச் செல்லும் ஊடகவியலாளருக்கு அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் நான் இந்த இடத்திலே ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை வெளிப்படுத்துகின்றேன். 2013ஆம் ஆண்டு எங்கள் மூத்த ஊடகவியலாளர் எங்கள் சாராஜா ஐயா அவர்கள் என்னுடன் வலது கையாக நின்று இந்த ஆலய வரலாறு உலகு கொண்டு சென்றவர். இவரும் ஒரு எழுத்து வடிவிலே கொண்டு சென்று அதை உலக மக்களுக்கு அதை தெளிவான முறையில் அதை வெளிப்படுத்தியவர் எங்கள் சகாராஜா ஐயா அவர்கள். அவருக்கும் நான் இந்த அருள் கிடைக்க வேண்டும் என்று முருகனை பிரார்த்திக்கின்றேன்.
இதில் கணக்கு வாங்க. இந்த
கடந்த 18 வருட காலத்துக்கு முன்பு அமரர் சிவஸ்ரீ நீதிநாத குருக்கள் ஐயா தலைமையிலே அந்த முதலாவது அடிக்கல் நடுவிழா இந்த இடத்திலே இடம்பெற்றிருந்தது. 18 வருடங்களுக்கு பிற்பாடு தற்சமயம் இது நிறைவுறுகின்ற தருவாயில் இருக்கின்றது. இந்த நவதள நிதி பங்களிப்பை செய்தவர்களே 2 தளங்களை ஆலயம், இன்னும் 2 தளங்களை இந்தியாவின் ஆந்திராவிலிருந்து வருகின்றிருந்த சிவஸ்ரீ ராமானந்த சரஸ்வதி அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அவர்களது வரலாற்றை தலைவர் அவர்கள் அழகாக சொன்னார்கள். அவரது கனவிலே முருகன் தோன்றி இவ்வாறு திருச்செந்தூர் ஆலயம் போன்று இலங்கையிலே கடலோரம் இருக்கின்ற ஒரு ஆலயத்திலே இப்படி நவதள ராஜகோபுரம் எழுப்பப்பட்டு வருகின்றது, அதற்கு உதவி செய்யுங்கள் என்று அவரது கனவிலே தோன்றி சொன்னதற்காக அவர் அங்கிருந்து இங்கு வந்து தேடி பிடித்து இந்த இடத்திலே இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இதில் 2 தளங்களை அவர் கட்டியது மாத்திரமல்ல, 2 மணிக்கூட்டு கோபுர வேலைகளையும் அவரே பொறுப்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவையெல்லாம் முருகனின் அருளே தவிர வேறு எதுவும் இல்லை. திருவாளர் பாஸ்கரன் அவர்கள் இந்த திருப்பணி சபையின் தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றார். இங்கிருந்து, அதாவது களத்திலே இருந்து கொண்டு அதனை செயற்படுத்துகின்ற ஒரு வீரராக இருக்கின்றார். இந்த இடத்திலே நாங்கள் இன்னும் ஒருவரை இந்த இடத்திலே இணைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். அதாவது இந்த ஆலயத்தின் கணக்கு பிள்ளையாக இருக்கக்கூடியவர் அக்கறை பற்றி, இது ஒரு தேசத்து ஆலயம் என்று சொல்லுகின்ற காரணத்தினால் பல ஊர்களிலும் இருந்து பிரதிநிதிகள் இங்கே இருப்பார்கள். பஞ்சாயத்து சபையெல்லாம் இருக்கின்றது. அந்த வகையிலே அவர்களது சம்பிரதாய மரபுப்படி கணக்கு பிள்ளை என்பது அக்கறை பற்றி ஊர்போடியார் வம்சத்திலிருந்து வர வேண்டும். அந்த வகையிலே முன்னாள் ஓய்வு பெற்ற அதிபராக இருக்கக்கூடிய திருவாளர் லோகிதராஜா அவர்கள் இப்பொழுது கணக்கு பிள்ளையாக இருக்கின்றார். அவர் சில தகவல்களை இந்த இடத்திலே சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதற்காக நாங்கள் திரு லோகிதராஜா அவர்களை இங்கே அழைக்கின்றோம்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம். இந்த ஆலயம் சிறப்புற வேண்டும் என்பதிலே எங்களுடைய பிரதேசத்து மக்களும் மிகவும் ஆர்வமாக இரு. வணக்கம்.
ராஜா அவர்களின் தகவல் அது. திருக்கோயில் ஸ்ரீ சித்திரவேல சுவாமி ஆலயம் என்றாலே ஆடி அமாவாசை உற்சவம், சூரன் போர் என்பதெல்லாம் முக்கியமாக இந்த பிராந்திய மக்களால் பேசப்பட்டு வருகின்ற ஒன்று. இந்த ஆலயத்தின் பிரதம குருவாக சிவஸ்ரீ சண்முகமகேஸ்வர குருக்கள் அவர்கள், குருவாக ஆலய குருவாக சிவஸ்ரீ அங்குசநாத குருக்கள் அவர்கள், இவர்களெல்லாம் இருந்து வழிகாட்டி இத்துணை சிறப்பாம்சமாக இந்த பிராந்தியத்திலே சிறப்பு பெற்ற ஒரு ஆலயமாக இருக்கின்றது. நிறைவாக இந்த ராஜகோபுரம் தொடர்பான விடயத்திலே வந்து அதை முடிக்கலாம் என்று நினைக்கின்றோம். இந்த ராஜகோபுரத்தை இத்துணை மிக விரைவாக 18 வருடம் என்று சொன்னோம். இடையிலே கிட்டத்தட்ட 15 வருடங்கள் சும்மாவே கிடந்தது என்று சொல்லலாம். அதன் பிறகு இதற்கு மெருகூட்டி இதனை முடிக்க வேண்டும் என்ற சிந்தனை தலைவர் திரு சுந்தரலிங்கம் சுரேஷ் அவர்களின் சிந்தனையிலே முருகப்பெருமான் உணர்த்தியதன் பலனாக இன்று நவதளம், அதாவது 9வது தளத்துக்கு இந்த கட்டட நிர்மாணம் வந்திருக்கின்றது. இதனை இந்த களத்திலே நின்று இதனை செய்து கொண்டிருப்பவர் எமது பரிபாலன சபையில் இருக்கக்கூடியவர், இந்த திருப்பணிச் சபையின் தலைவர் திருவாளர் பாஸ்கரன் அவர்கள். ஆகவே அவரிடமும் ஒரு சில வார்த்தைகள் இறுதியாக கேட்க வேண்டியிருக்கின்றது. எனவே திருவாளர் பாஸ்கரன் அவர்களை
ஒன்று, இது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்றதுக்கான தெளிவான விளக்கத்தை, நான் அறிந்த விளக்கத்தை உங்களுக்கு தர வேண்டிய கட்டாய கடமை எனக்கு இருக்கின்றது. இதை முடிப்பதற்கு 2027க்குள் நாங்கள் இந்த குடமுழுக்கு செய்யலாம் என்று.
அவர்களோடு சொல்லியது. நாங்கள் இன்றைய காலை பொழுதிலே தலைவர் சொன்னது போன்று 9ஆம் தேதியிலே இந்த காலை பொழுதிலே 9வது தளத்திலே நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றோம். பரிபாலன சபையினர், ஊழியர்கள் மற்றும் இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும், அதேபோல இந்த கட்டுமான பணிகளில் ஈடுபடுகின்ற ஆச்சாரியார் அவர்களது குழுவினர் அனைவரும்.